மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட வெள்ளாங்கோடு பஞ்சாயத்தில் ஸ்ரீ மேஜர் ஸ்ரீ திரு விக்ரராமர் என்ற கோயில் இருக்கிறது. மிகவும் பழமை வாய்ந்தது, 1600 வருடமானது. அதில் ஒரு அன்னதானம் மண்டபம் கட்டித்தர இயலுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று பட்டியலிட்டு 717 கோயில்கள் பட்டியலிடப்பட்டன. அதில் 274 கோயில்கள் குடமுழுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 50வது 1000 ஆண்டு திருக்கோயிலுடைய குடமுழுக்கு உத்தரகேச மங்கையனுடைய திருக்கோயில் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் என்பதால் அங்கே கட்டப்பட வேண்டிய அந்த மண்டபம் பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு பயன்படும் என்றால் நிச்சயமாக உறுப்பினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டி.கே. கோவிந்தராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி பெரியபாளையம் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோயிலுக்கு கடந்த ஆண்டு 125 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தங்கும் விடுதி, உணவுக்கூடம், மொட்டை மண்டபம், அதே போல வாகன நிறுத்தும் இடங்கள் எல்லாம் அமைத்து தந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துறை அமைச்சர் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சிறுவாபுரி கோயிலுக்கு புறவழிச்சாலை அமைப்பதற்காக 45 கோடி ரூபாய் அறநிலைத்துறையின் சார்பாக ஒதுக்கீடு செய்ததற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பெரியபாளையம் பவானி அம்மனுடைய அருள் ஆசியை அதிகமாக பெற்ற நம்முடைய துறை அமைச்சர்
இல்ல, நான் முதல்ல சொல்லியிருக்கேன், கேள்வி வேணும்னா சுருக்கமா கேளுங்க.
பெரியபாளையம் போக்குவரத்து அதிகமாக இருக்கின்றது.
கேள்வி வேணுமா வேண்டாமா?
அந்த பெரியபாளையத்திற்கு அறநிலைத்துறையின் சார்பாக புறவழிச்சாலை அமைத்து தர வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அருள்மிகு பவானி அம்மன் பெரியபாளையம் கோயில் என்பது வடசென்னை மக்கள் அதிகமாக நேர்த்திக்கடன் செலுத்துகின்ற ஆடி மாதங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற கோயில் என்பதால் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் நிலுவையிலே இருந்த அந்த திருப்பணிக்கு உத்தரவிட்ட ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, பெருந்திட்ட வரைவு பணிகள் முழுமையாக நிறைவு பெறுகின்ற பொழுது அதற்கு தேவையான போக்குவரத்து வசதிகளும் கணக்கிடப்பட்டிருக்கின்றது. சிறுவாபுரி திருக்கோயிலை பொறுத்தளவில் ஆண்டு வார வாரம் செவ்வாய்க்கிழமை 40,000க்கும் மேற்பட்ட மக்கள் கூடுவதால் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சரையும் என்னையும் அனுப்பி மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ஒரு பெருந்திட்ட வரைவை ஏற்பாடு செய்ய சொல்லியிருந்தார். 45 கோடி ரூபாய் செலவில் மாற்றுப்பாதைக்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு அரசு நிதி கோரப்பட்டிருக்கின்றது. நிச்சயம் இந்த மானிய கோரிக்கையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய அனுமதியை பெற்று 2 திருக்கோயில்களுக்கும் வருகின்ற பக்தர்களுக்கு ஏற்ப போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி தரப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி சரஸ்வதி.